Samugam media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஈரானின் கோரம்ஷார் ஏவுகணை சோதனை எலியான Israel, இஸ்ரேலின் டாப் தலைகளுக்கு Iran அனுப்பிய தரமான மெசேஜ். ட்ரம்ப் எட்டு அடி பாய்ந்தால் நாங்கள் பதினாறு அடி பாய்வோம், மாஸ் காட்டிய Iran. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் உலக போராக தீவிரமடையக்கூடும் வாய்ப்பு வெளியான தகவல். ஈரானின் அணு ஆயுதங்களை அழிக்க முடியாது, பெரும் முட்டுக்கட்டையில் Israel அமெரிக்கா. ஈரானில் வெள்ளை பாஸ்பரஸ் குண்டு வீசும் Israel, நுரை தள்ளி உயிரிழக்கும் அபாயம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். Iran Israel ஐ நோக்கி கோரம்ஷார் நான்கு என்று பயங்கர ஏவுகணையை ஏவியதாக தகவல்கள் தெரிவித்துள்ளன. இது ஒரு அரிதான நடவடிக்கையாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஒரே ஒரு ஏவுகணை மட்டுமே ஏவப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த ஏவுகணை இன்னும் முழுமையாக சோதனை செய்யப்படவில்லை. இதனால் நேரடியாக Israel மீது ஏவி இதை Iran சோதனை செய்ததாக கூறப்படுகின்றது. அதாவது Israel ஐ சோதனை எலி போல Iran பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இந்த ஏவுகணை பூமியின் வளிமண்டலத்தை நோக்கி வேகமாக சென்று அதன்பின் பூமியை நோக்கி வந்து தாக்கும் என்பதால் இதை தடுக்க முடியாது. கோரம்ஷார் ஏவுகணை என்பது ஈரானின் மிகவும் சக்தி வாய்ந்த நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்றாகும். இது Iran ஈராக் போரில் முக்கிய பங்கு வகித்த கோரம்ஷார் என்று ஈரானிய நகரத்தின் பெயரால் அழைக்கப்படுகின்றது. அதிக போர்த்திறன் சுமை ஈரானின் மற்ற ஏவுகணைகளை விட இது மூன்று மடங்கு வலிமையானது. Iran எப்போதாவது அணு ஆயுதத்தை உருவாக்கினால் அதை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. குறைந்த கண்டறிதல் நேரம். இதன் அதிவேகம் காரணமாக ஆரம்ப எச்சரிக்கை அமைப்புகள் பதிலளிக்க மிக குறைந்த நேரமே உள்ளன. இதனால் ஏவுகணை தடுப்பு அமைப்புகளால் இதை தடுக்க முடியாது. தடுப்பது கடினம். சில மாறுபாடுகள் சூழ்ச்சி செய்யும் திறன்களை கொண்டிருக்கலாம். இஸ்ரேலின் அயர்ன்டோம் அல்லது ஆரோ போன்ற அமைப்புகளை பயன்படுத்தி சுட்டு வீழ்த்துவது கடினம். பரிணாமம் மற்றும் சமீபத்திய பதிப்பான கோஷம்சார் நான்கு ஏவுகணை இன்னும் முழுமையாக சோதனை செய்யப்படவில்லை. இதனால் நேரடியாக Israel மீது ஏவி இதை Iran சோதனை செய்ததாக கூறப்படுகின்றது. அதாவது Israel ஐ சோதனை எலி போல Iran பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இது இப்போது ஏன் முக்கியமானது? Iran இதற்கு முன்பு கோஷம்சாரை போரில் பயன்படுத்தியதில்லை. Iran இப்போது இதை உண்மையிலேயே பயன்படுத்தி இருந்தால் அது ஒரு பெரிய நடவடிக்கையாகும். மேலும் Israel மற்றும் அமெரிக்காவிற்கு Iran எந்த எல்லைக்கும் செல்லவும் எவ்வளவு வலிமையான ஆயுதங்களையும் போரில் பயன்படுத்த தயாராக உள்ளது என்பதற்கான தெளிவான சமிக்ஞையாகும். Iran தனது சக்தி வாய்ந்த நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஒன்றான கோஷம்சார் நான்கை Israel ஐ நோக்கி ஏவியுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. இது பிராந்தியத்தில் பதட்டத்தை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
Israel நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் இன்று ஈரானியர்களிடமிருந்து மிரட்டல் தொலைபேசி அழைப்புகளை பெற்றுள்ளனர். பலரின் போன் ஹேக் செய்யப்பட்டு இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. Israel நாடாளுமன்ற உறுப்பினர்களின் போனுக்கு மிரட்டல் எஸ் எம் எஸ் சென்றதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேலின் நாடாளுமன்றம் நெசட் ஆகும். இது நூற்றி இருபது தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டு ஒரு சட்டம் இயற்றும் அமைப்பு. இவர்கள் சட்டங்களை இயற்றி நிர்வாகத்தை மேற்பார்வையிடுகின்றார்கள். இஸ்ரேலிய அரசியலில் இது ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. இதன் உறுப்பினர்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பவர்களாக இருக்கின்றார்கள். Iran மீதான போருக்கு ஒப்புதல் அளித்தது இவர்கள்தான். இந்த சம்பவங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது Iran Israel பதட்டங்களின் பிரதிபலிப்பாக இருக்கலாம். ஈரானிலிருந்து வந்த தொலைபேசி அழைப்பிலும் எஸ் எம் எஸ்-இலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முக்கியமான ஒரு செய்தி அனுப்பப்பட்டது. அதில் நீங்களே உங்கள் கல்லறையை தோண்ட தொடங்கிவிட்டீர்கள், தயாராக இருங்கள் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த மிரட்டல் அழைப்பு சம்பவம் Israel அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து Israel அரசு தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. Iran Israel போரில் தொடர்ந்து Iran அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேலை விட Iran கையை இதில் ஓங்கியுள்ளது. Israel Iran மோதல் தீவிரமடையக்கூடும் என்ற நிலையில் அமெரிக்க ராணுவம் சுமார் மூன்று டஜன் வான்வழி எரிபொருள் நிரப்பும் விமானங்களை ஐரோப்பாவிற்கு அனுப்பியுள்ளது. இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளில் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டால் அமெரிக்காவை Iran தாக்கும் என்று தெரிவித்துள்ளது. அமெரிக்க தளங்கள் மீது Iran தாக்குதல் நடத்த தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க உளவுத்துறை மதிப்பீடுகளை அறிந்த அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். ஈரானை தாக்குவோம் என்று ட்ரம்ப் மிரட்டி வருகின்றார். ட்ரம்ப் எட்டு அடி பாய்ந்தால் நாங்கள் பதினாறு அடி பாய்வோம் என்று Iran நாட்டின் தலைவர் அயத்துல்லா அலி கமேனி நிரூபிக்கும் விதமாக அமெரிக்காவின் தளபாடங்களை தாக்குவோம் என்று Iran தெரிவித்துள்ளது. அமெரிக்க ராணுவ தளபாடங்களை தாக்குவதற்காக குறைந்த மற்றும் நடுத்தர தூர ஏவுகணைகள் உட்பட ஆயுதங்களை Iran தயார் நிலையில் வைத்துள்ளது. இதனால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் உலகப் போராக தீவிரமடையக்கூடும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க அதிகாரிகள் கூறுகையில், ஈரானின் முக்கியமான உள்கட்டமைப்பான பொருட்டோ அணு ஆலையை அமெரிக்கா தாக்கினால் Iran மற்றும் அதன் பிராந்திய நட்பு விரைவான மற்றும் வலுவான பதிலடி கொடுக்கக்கூடும். நாம் தாக்கினால் அவர்கள் உடனடியாக அமெரிக்க தளபாடங்களை தாக்குவார்கள். இதனால் நிலைமை கைமீறும் என்று எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் ஈரானின் பொருட்டோ அணுசக்தி தளம் மத்திய ஈரானில் கோம் நகரத்திற்கு சுமார் இருபது மைல்கள் வடக்கில் மலைக்குள் அமைந்துள்ளது. இந்த தளம் சுமார் எண்பது முதல் தொன்னூறு மீட்டர் ஆழத்தில் கல்லால் உறுதியான இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. Israel இதுவரை இந்த தளத்தை தாக்கியதாலும் அதன் உள்நிலை அமைப்பை முழுமையாக அழிக்க முடியவில்லை. அமெரிக்காவின் சி பி ஜூ ஐம்பத்தி ஏழு எம்ஓபி போன்ற பங்கர் பஸ்டர் குண்டுகள் பயன்படுத்தப்பட்டாலும் இந்த தளத்தை முழுமையாக அழிக்க முடியாது என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஈரானின் அணுசக்தி திட்டம் பாதுகாப்பாகவும் மறைமுகமாகவும் செயல்படுகின்றது. இந்த நிலையில் பொருட்டோ போன்ற தளங்களை தாக்குவது சாத்தியமற்றதாகும் என நம்பப்படுகின்றது. இது Israel அமெரிக்காவிற்கு பெரும் முட்டுக்கட்டியாகவே பார்க்கப்படுகின்றது.
இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் Iran அணுசக்தி திட்டத்தை மையமாக கொண்டு விரைவில் ராணுவ தாக்குதலை மேற்கொள்ள திட்டமிடுவதாக ப்ளூம்பெர்க் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி மூத்த அமெரிக்க அதிகாரிகள் வார இறுதிக்குள் ஈரானை தாக்கும் சாத்தியத்திற்காக தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலைமை இன்னும் பரிணமித்து வருவதாகவும் மாறக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. கூட்டணி நிறுவனங்களின் தலைவர்கள் சாத்தியமான தாக்குதலுக்கான சாத்தியத்திற்கு தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் ட்ரம்ப் இதுவரை அதிகாரப்பூர்வமாக எந்த முடிவையும் எடுக்கவில்லை. அவர் Iran அணுசக்தி திட்டத்தை நிறுத்தாவிட்டால் அதற்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். Israel கடந்த ஜூன் மாதம் ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்கியதைத் தொடர்ந்து அமெரிக்கா இவ்வாறு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் சாத்தியம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் உலக நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், ராணுவ நடவடிக்கைகளுக்கு பதிலாக ராணுவ தாக்குதலை தவிர்க்கும் வழிகளை தேடி வருகின்றனர். ஜெனீவாவில் ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களுக்கு இடையில் அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Israel மற்றும் Iran இடையேயான போர் சூழல் தீவிரமடைந்துள்ள நிலையில் Israel Iran மீது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இது Israel உக்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. காசா நகர துறைமுகம் மற்றும் Iran எல்லையில் உள்ள கிராமப்புற பகுதிகளில் பீரங்கிகளால் வீசப்பட்ட குண்டுகளில் வெள்ளை பாஸ்பரஸ் இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் அப்பகுதி மக்கள் சொல்ல முடியாத வேதனைகளை அனுபவித்து வருவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளை பாஸ்பரஸ் என்பது மனிதர்களையும் உடைமைகளையும் எரிக்கும் தீயை உருவாக்கும் திறன் கொண்டது. இது விரைவாக தீப்பற்றி எரியும் தன்மை கொண்டது. மேலும் நச்சுத்தன்மை வாய்ந்து புகையை வெளியிட்டு கடுமையாக பின்விளைவுகளை ஏற்படுத்தும். இது உடனடி மரணத்தை ஏற்படுத்தாமல் சில நாட்களுக்கு கடுமையாக பாதித்து மரணத்தை உண்டாக்கும் திறன் கொண்டது. பொதுவாக பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தப்படும் இந்த வேதிப்பொருள் குண்டுகளில் பயன்படுத்தப்படும் போது உயிரை வதைத்துக் கொள்ளும் கொடிய ஆயுதமாக மாறுகின்றது. வெள்ளை பாஸ்பரஸ் மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதிகளில் பயன்படுத்தப்பட்டால் அது கடுமையான தீக்காயங்களையும் வாழ்நாள் முழுவதும் தொடரும் நோய்களையும் உண்டாக்கும். குறிப்பாக குழந்தைகள் மூச்சு திணறல் ஏற்பட்டு நுரை தள்ளி உயிரிழக்கும் அபாயம் உள்ளது. இதுகுறித்து மனித உரிமைகள் கண்காணிப்பகம் காசா நகரில் அல்மினா பகுதியைச் சேர்ந்த இரண்டு நபர்களிடம் தொலைபேசி மூலம் விசாரணை நடத்தியது. அந்த விசாரணையில் Israel வெள்ளை பாஸ்பரஸ் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டது. இதன் காரணமாக Israel மீது சர்வதேச அளவில் கடுமையான அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் Israel Iran போர் விவகாரம் தீவிரமடைந்துள்ளது. Israel அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்தித்து வருகின்றது. இதனால் Israel Iran மீது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக மீண்டும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. Israel Iran எல்லைக்குள் ஊடுருவி தாக்குதல் நடத்தும் போது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.